மற்றவர்களை நம்ம நேசிக்கிறது போல அவங்களையும் பார்க்கணும். மற்றவர்களை எப்படி பார்க்கணும்? தன்னைத்தான் நேசிக்கிறது போல பிறனையும் நேசிக்க ஆண்டவர் சொல்லியிருக்காரு. ஆமாம், மற்றவர்களை அப்படி தான் நம்ம நேசிக்கணும். என்ன நேசிப்பேன், ஆனால் மற்றவங்க நான் நேசிக்க மாட்டேன். என் குடும்பத்தை நேசிப்பேன், மற்றவங்க குடும்பத்தை நேசிப்பேன். என் குடும்பத்தை நேசிப்பேன், ஆனால் என் மனைவி குடும்பத்தை நேசிக்க மாட்டேன். என் குடும்பத்தை நேசிப்பேன், ஆனால் என் கணவனுடைய குடும்பத்தை நேசிக்க மாட்டேன். இது என்ன லாஜிக்கு? ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? தன்னைத்தான் நேசிக்கிறது போல பிறனையும், கொஞ்சம் வாய் திறந்து சொல்லுங்க, தன்னைத்தான் நேசிக்கிறது போல பிறனையும். அப்போ என் குடும்பத்தை மட்டும் தான் நேசிக்கணும், என் மனைவி குடும்பத்தை நேசிக்கக்கூடாது. என் குடும்பத்தை நேசிக்கணும், ஆனால் என் கணவன் குடும்பத்தை நேசிக்கக்கூடாது. யோசிச்சு பாருங்களேன். என் கூட பிறந்தவங்களை நீ நேசிக்கணும், ஆனால் உன் குடும்பத்தை கூட பிறந்தவங்கள நான் என்ன செய்ய மாட்டேன், நேசிக்க மாட்டேன். அவன் என் வீட்டுக்கு வந்துடக்கூடாது. வந்தாலும் சாப்பாடு போடணும், வந்து அடுத்து கிளம்பிடு. ஆனால் என் வீட்டில் இருக்கவங்க வந்தால் என்ன செய்யணும்? ஒரு வாரம் 10 நாள் தங்கணும். இது நிறைய குடும்பத்தில், ஒரு குடும்பத்தில் இல்லை, நிறைய குடும்பத்தில் நடந்துட்டு இருக்குது. ரட்சிக்கப்படாத குடும்பத்தில் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ரட்சிக்கப்படாத குடும்பத்தில் ரொம்ப பாசம் இருக்குது. நம்ம கூட அப்படி தான் இருந்தோம். ரட்சிக்கப்படுறதுக்குன்னா அப்படி இருந்தோம். சொந்த பந்தம்லாம் வரணும், நாத்தனா வரணும், குழந்தனா வரணும், எல்லாம் இப்படி நேசித்தோம். ஆனால் ரட்சிக்கப்படுறதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம்? நான் பரிசுத்த, அவர்களோ பாவிகளாக இருக்கிறார்கள். பாவிகள் உள்ளே வருவதற்கு நான் என்ன செய்யக்கூடாது? இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம அப்படிப்பட்ட லாஜிக்கில் போய்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் எப்படி அவங்க ரட்சிக்கப்படுவாங்க? யோசிச்சு பாருங்க. ஆமாம், நம்முடைய கிறிஸ்துவோட அன்பு என்ன செய்யணும்? நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ அந்த தேசத்தில் போய் குடியிருக்கும் பொழுது அன்பை ஏன் அன்பை காட்டு, ஆனால் அங்கே உள்ளதை நீ என்ன பண்ணாத, நீ கற்றுக்கொள்ளாத. அங்குள்ள விக்கிரக ஆராதனையோ தீங்கோ தீமையோ பாவத்தையோ அக்கிரமத்தையோ நீ என்ன செஞ்சிடக்கூடாது, நீ அதை கற்றுக்கொள்ளக்கூடாது.
ஆனால் கிறிஸ்துவோட அன்பு என்ன செய்யணுங்க? இறக்கி அங்கே விடணும், கொடுக்கணும். எத்தனை பேர் அப்படி செய்கிறோம்? நம்ம மூலமாக கிறிஸ்துவோட அன்பை அவங்க ருசிக்கிறாங்களா? உங்களுடைய கற்புள்ள நடக்கையினால உன் புருஷனை என்ன செய்யணுமா? ஆதாயப்படுத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய பேர் நினச்சிக்கணும், நான் வேற ஒரு ஆணையே தேடுறது இல்லைங்க, அதான் கற்பு. அது மட்டும் கற்புள்ள கிடையாது, அன்பு கிறிஸ்துவ கொடுக்கறது தான். கிறிஸ்து கரையப்படாமல் அவர் என்ன செய்யணும்? கிறிஸ்துவோட அன்பை கொண்டு போய் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதனால அவங்கள என்ன செய்யணுமே? ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும்.